எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வணக்கம். இங்கே வந்திருக்கான பெரியவங்க எல்லாருக்கும் வணக்கம். இதோட நான் ஃபஸ்ட்டு மேடை. என்ன மாதிரி நிறைய நியூ ஃபேஸஸ்லாம் நிறைய வந்துட்டுருக்காங்க. எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த பூஜை போட்ட மறுநாள் போன பாருங்கள், ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு. ஆக்சிடெண்ட் ஆகிட்டு பாதி படம் மேலே முடிஞ்சிருச்சு. அப்போ சுந்தர் சொன்னார், நீங்கள் வர வரைக்கும் உங்களோட போர்ஷன்ஸ் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், அது நீங்கள் தான் பண்ணணும், உங்களால் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து நமக்கு எவ்வளோ பெரிய சப்போர்ட் இல்லையா? நம்ம நிறையா ப பர்சன்ஸ் பார்க்குறோம், மீடியாவில் எல்லாரையும் பண்ணுறோம். முடியாமல் நடக்க முடியாமல் வந்து திரும்ப நான் அதை என்ட்ரி கொடுத்து திரும்ப அந்த ப்ராஜெக்டை நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். ஏன்னா தனியாக கோல் பண்ணுறதுக்கும் ஒரு கேங்காக ஒரு குரூப்பாக இருந்து எல்லாரையும் சப்போர்ட் பண்ணுறதுக்கும் எங்கள் பிள்ளைங்களை பார்க்குறதுக்கு ரொம்ப ஆஸ் ரொம்ப ஆசையாகவும் ஆச்சரியமாகவும் இருக்குது. ஏன்னா கூடவே இருந்துட்டு ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ரொம்ப அழகாக தெரியுறானுங்க, ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஏன்னா எங்கள் யங்ஸ்டர்ஸ் எல்லாரையும் புதுசாக வரவங்க எல்லாரையும் சப்போர்ட் பண்ணுங்கள். மீடியா எல்லாருக்கும் ரொம்ப வரவேற்பு கொடுங்க. Thank you so much.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மேடையில் விட்டிருக்கும் பெரியோர்களுக்கும் இங்கே வந்திருக்க ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். முதல்ல இந்த ஆங்கருக்கு நம்ம ஒரு வாழ்த்து சொல்லணும். எவ்வளோ பரபரப்பா இந்த விழாவை ஹோஸ்ட் பண்றாங்க பார்த்தீங்கன்னா, அடுத்து டக் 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 பண்ணுங்க பண்ணுங்க, சீக்கிரம் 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 அப்படின்றாங்க. அம்மா உங்களுக்காகவே நாங்கள் சீக்கிரம் சீக்கிரம் முடிச்சிடுறோம். உங்க பேர் என்ன? மோகனா. ரொம்ப ஸ்பீடாக பண்றீங்க. ஆஹ் உங்களுக்கு வாழ்த்துக்கள். அண்ட் முதல்ல வாங்கண்ணா வணக்கண்ணா படத்தினுடைய தயாரிப்பாளர் ஆஹ் யாஸ்மின் பேகம் அவர்களுக்கு ஒரு ரவுண்ட் ஆஃப் அப்ளாஸ் கொடுப்போம். தன் கணவருக்காக நான் படம் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. யாஸ்மின் மேம் வாழ்த்துக்கள். உங்க கணவருடைய ஆசையை நிறைவேற்றணும் அப்படின்னு நீங்க உழைச்சு சம்பாதிச்சு அதுல ஒரு படமும் நம்ம சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து எடுப்போம். நம்ம ஹஸ்பண்ட் வந்து கனவா ஒரு படம் எடுக்கணும்னு நினைக்கிறாரு, அவருக்கு ஒரு படம் எடுப்போம் அப்படின்னு சொல்லி சேர்ந்து நீங்க வந்து ஒரு உழைப்பை கொடுக்கறதும் இங்க வந்து பேசுறதும் தைரியமா நீங்க பேசுறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருந்தது. உங்களுடைய அந்த உழைப்புக்கு இந்த படம் வெற்றி அடையணும். அண்ட் லக்ஷ்மணன் அவர்கள் ரொம்ப ரொம்ப என்ன சொல்றது, ஒரு அன்பான ஒரு தயாரிப்பாளராக வந்து ஆஃபீஸ் வந்து நீங்க கண்டிப்பா வரணும், இந்த ஃபங்க்ஷன்ல கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அஹ், மரியாதையோட சொல்லும் போது நம்ம அவருக்கு நோ சொல்ல முடியல. அவருடைய அந்த உழைப்புக்கும் அந்த நேர்மைக்கும் அந்த என்ன சொல்றது அஹ், மரியாதைக்கும் கண்டிப்பா அவர் வெற்றி அடையணும். இந்த படத்தை பொறுத்தவரையும் நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். ஹீரோ வந்து அஹ், சுந்தர் மகரிஷி, அவரே வந்து ரைட்டர், இந்த ஸ்க்ரீன் பிளே அவரே எழுதியிருக்காரு, அவரே நடிச்சிருக்காரு, படத்துல டான்ஸ் ஆடியிருக்காரு, நிறைய விஷயங்கள், அதாவது ஒரு முக்கியமான ஹீரோ மாதிரி நிறைய விஷயங்கள் அவர் பண்ணியிருக்காரு. ஆஹ் பார்க்கும்போதே பரவாயில்ல, ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறாங்கப்பா, ஃபர்ஸ்ட் படத்துலேயே ரொம்ப பெரிய ரிஸ்க் எடுத்து நிறைய விஷயம் பண்ணியிருக்காருன்னு தோணுது. சுந்தருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஆஹ் இந்த குழுவே வந்து ஒரு என்ன சொல்றது, ஆஹ் இருபது நாட்களுக்குள்ள ராஜ் கண்ணாயிரம் டைரக்டர் வரும்போது ரொம்ப அளவா பேசிட்டு போயிட்டாரு. ஆஹ் நான் ரொம்ப என்னுடைய என்ன சொல்றது ஃபர்ஸ்ட் முயற்சி ஒரு டீம் ஒர்க்காக பண்ணியிருக்கோம். இருபது நாட்களுக்குள்ள அந்த ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் நோட்டு கொடுத்து, சார் இதெல்லாம் ஞாபகம் வச்சுங்க அப்படின்னு எந்த ப்ரெஸ் மீட்லேயும் அந்த மாதிரி ஆடியோ லான்ச்ல நம்மளுக்கு கொடுத்ததே இல்லை. இதெல்லாம் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணணும். கிளியரா என்ன கதைன்னு வேற சொல்லிட்டாங்க.
அதாவது இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் ஒரு யூடியூபருக்கும் ஒரு பொலிட்டீஷியனுக்கும் நடக்கிற ஒரு பிரச்சனை, அதுல எப்படி யூடியூபர் தப்பிச்சாரா இல்லையா அப்படின்னு அழகா கதையே நம்மளுக்கு சொல்லி, சார் இதெல்லாம் தெரிஞ்சுங்க, இதுதான் கதை, நாங்கள் ட்ரெய்லர் சாங் காமிச்சிட்டோன்னு ரொம்ப டிசிப்ளினா ஒரு குழுவா அவங்க இயங்கியிருக்காங்க. அண்ட் இருபது நாட்களுக்குள்ள படம் எடுக்கிறதெல்லாம் அவ்வளோ ஈஸி இல்லைங்க. அதுல வந்து இத்தனை பாடல்கள், காமெடி சீனு, அவ்வளோ ஆர்டிஸ்ட் வச்சு பரபரப்பாக இயங்கி எப்படி ஒரு மோகனா ஆங்கர் பண்ணாங்களோ அதே மாதிரி பரபரப்பாக படத்தை வந்து இருபது நாட்கள் டே நைட்டு, ஏன்னா ஒரு மேடம் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, அவங்க கண்டிப்பாக டைட்டாக பட்ஜெட் கொடுத்து இதுக்குள்ளே முடிங்கன்னு சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த பட்ஜெட்குள்ளே முடிக்கணும்னு சொல்கிறதுக்காக இந்த குழு ரொம்ப டே நைட் இயங்கி ஒரு படத்தை கொண்டு வந்திருக்காங்க. சினிமா துறை பொறுத்தவரையும் ஒரு நல்ல படைப்பு வரும்போது கண்டிப்பாக மக்கள் ஆதரவு கொடுப்பாங்க. எப்படி இன்னைக்கு ரெண்டு நாட்கள் பார்த்தீங்கன்னா கில்லி மாதிரி எல்லாரும் வந்து ஆடியன்ஸ் எல்லாம் திரையரங்குல வந்து ஜே ஜே ஜேன்னு கூட்டம் வந்து விஜய் சாரை செலிப்ரேட் பண்ணிட்டாங்க. விஜய் சார் வந்து இருபது வருஷம் கழிச்சு நடிக்கிற, இருபது வருஷம் முன்னாடி நடிச்ச ஒரு படத்துக்கு இவ்வளோ பெரிய ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு. பாக்ஸ் ஆஃபீஸே மீண்டும் களை கட்டுது. எல்லோருமே தமிழ் சினிமாவில் ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கிற படமா இன்னைக்கு கில்லி மாறி இருக்கு. ஆடியன்ஸ்க்கு நல்ல படம் வந்தா போறோம், திரையரங்கு வந்துருவோம், நாங்கெல்லாம் கில்லி மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஆடியன்ஸ் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல கில்லி மாதிரி ஒரு என்டர்டெய்னிங்கான படமா இந்த படமும் வந்ததுன்னா, ஜாலியா சிரிச்சு கொண்டாடுற எல்லார் ஃபேமிலியும் பார்க்குற படமா இருந்ததுன்னா கண்டிப்பா மக்கள் வந்துருவாங்க. இன்னைக்கு மக்கள் எல்லாம் திரையரங்கு வந்து படம் பார்க்க ரெடியா இருக்காங்கன்றது தான் கில்லி படம் ரெண்டு நாள் வசூல்ல நம்மளுக்கு சொல்ற செய்தி. இந்த படமும் அதே மாதிரி என்டர்டெய்னிங்கா எல்லோரையும் மகிழ்விச்சு ஒரு வணிக ரீதியில வெற்றி அடையணும். இவ்வளோ பெரிய பொலிட்டிக்கல் தலைவர்கள்லாம் எனக்கு வந்து திருநாவுக்கரசு ஐயாலாம் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். அவரை பார்க்கும்போதெல்லாம் அவ்வளோ பெரிய மனிதர்லாம் இங்கே வந்திருக்காரு, எம்எல்ஏ அவர்களும் வந்திருக்காங்க போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இவ்வளோ பெரிய ஒரு நெட்வொர்க் இருக்கிற இந்த தயாரிப்பு குழுக்கு வாழ்த்துக்கள். உங்களுடைய அந்த உங்களுக்கு கிடைக்கிற அந்த சப்போர்ட்ல இந்த படம் மாபெரும் வெற்றி அடையணும். மீண்டும் இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். Thank you.
மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய பெரியவர்கள் அனைவருக்கும், ப்ரெஸ் மீடியா நண்பர்களுக்கு வணக்கம். இன் இன்னைக்கு நான் வரத்துக்கு காரணமாக இருந்தவர் வந்து மாதவன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தில் கொரியோகிராஃபராக ஒர்க் பண்ணியிருக்காரு. ஒரு நீண்ட நாள் நண்பர் அவர் எனக்கு. ஸோ ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு நல்ல ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணியிருக்கேன், நீங்கள் வரணும் அப்படின்னாரு. சரி, அவருக்காக தான் இன்றைக்கி வந்தேன். வந்தால் அதான் இந்த பேப்பர்லேயே எனக்கு தெரிஞ்சிருச்சு அவங்க பிளானிங் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு டிசிப்ளின்டாக டுவெண்ட்டி டேஸில் ஏன் முடித்தாங்கன்றது எனக்கு தெரியுது. ஸோ எல்லாத்தையும் பிளான் பண்ணி ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. ப்ரொடியூசர் யாஸ்மின் பேகம் அவங்களுக்கும் சுந்தர் மகாரிஷி மகாஸ்ரீ அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அதே மாதிரி டைரக்டர் ராஜ் கண்ணாயிரம் அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ரொம்ப என்டர்டெய்னிங்காக இருந்துச்சு, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. மியூசிக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க.
அதே மாதிரி ஆர்டிஸ்ட் எல்லாருமே வந்து ரொம்ப லைவாக நம்ம பசங்களை பார்க்குற மாதிரி ரொம்ப நல்லா இருந்துச்சு எல்லாரும். ஸோ எல்லாருக்கும் ஃபஸ்ட் படம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஒர்க் பண்ணியிருக்கீங்க. டீம் ஒர்க்னு யாரோ சொன்னாங்க, அது ரொம்ப க்ளீனாக தெரிஞ்சது படத்தில். நல்ல ஒரு டீம் ஒர்க் இது. ஏன்னா மாதவன் என்னை கூப்பிட்டு இந்த மாதிரி வந்து வாங்க அப்படின்னாரு. நான் சரி ஓகே வரேன் அப்படின்னோடனே இன் இன்னைக்கு நேற்றுக்கும் கால் பண்ணார், இன்றைக்கி மார்னிங்கும் கால் பண்ணிகிட்டே விடாமல் ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தார். நான் மாதவன் கிட்ட கேட்டேன், ஏங்க நீங்கள் பேசுகிறீங்க, நான் வரது யாருக்காவது அங்கே தெரியுமா, இல்லை நீங்களே கூப்பிட்றீங்க? இல்லை இல்லை நான் கூப்பிட்டா அந்த டீம் கூப்பிட்ட மாதிரி நீங்கள் வாங்க அப்படின்னாரு. ஸோ ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு ரொம்ப ரொம்ப யங்கான ஒரு டீம் கூட இன்றைக்கி வந்து உட்காண்ட்ருக்கிறது. ஸோ அதே மாதிரி இப்போது தனஞ்சயன் சார் சொன்னாங்க, ரொம்ப பவர்ஃபுல்லான ஆட்கள்லாம் உட்காண்ட்ருக்காங்க ஸ்டேஜில். ஸோ அதுக்கு நடுவில் இந்த ஆடியோ லான்ச் நடக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நன்றி, வணக்கம்.
இங்கே வந்திருக்கும் எல்லாருக்கும் ஆஹ், காலை வணக்கம். ஆஹ், மேடையில் இருக்கும் பெரியவர்களுக்கும் டைரக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஆஹ், சுந்தர் என்னோடய ஃப்ரெண்டு தான். நான் சினிமாக்கு தேடி வரும்போது முதல் முதல்ல கனெக்ட் ஆன ஒரு பர்சன் அவன் சுந்தர் தான். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மோர் தென் ஒரு நைன் இயர்ஸ்க்கு அப்புறம் ஒரு பெரிய ஸ்க்ரீனில் பார்க்குறதுக்கு உண்மையிலே பதட்டமாக இருக்குது எனக்கு பேச. Thank you. இங்கே வந்திருக்க எல்லாருமே இந்த படத்துக்கு உங்களோட சப்போர்ட் பார்க்கும்போதே தெரியுது. இதே மாதிரி அவர் தேட்டர்லேயும் வந்து பார்த்து உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி ஆஹ் இந்த படத்தை வெற்றி பெற பெ- பெற வச்சா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ரொம்ப நன்றி. Thank you.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அஹ் ரொம்ப நன்றி சொல்லணும் யாருக்குன்னா Raj sir, Raj Kannayiram director sir அவங்களுக்கு. அவங்க தான் என்னை ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி. அண்ட் சுந்தர் சார் வந்து ரொம்பவே ஃபாஸ்ட். அந்த நண்பன் படத்தில் சத்யராஜ் சொல்லுவாங்க இல்லையா, வேகமாக ரன் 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 ஓடணும் அப்படின்ற மாதிரி, அந்த மாதிரி அவர் வந்து ஃபாஸ்ட்டாக இருக்காரு. அதுக்கு ரொம்ப பெரிய ஒரு காரணம் வந்து அவங்க ஒய்ஃப் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒய்ஃப் அண்ட் ஹஸ்பண்ட் வந்து அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி போகிறது வந்து எனக்கு ரொம்ப புதுசாக இருக்குது. இந்த ஃபீல்டில் வந்து நிறைய கஷ்டம் இருக்கும். ஏன்னா நானும் அப்படி தான் ஆரம்பித்தேன். டென்த்து படிக்கும்பொழுது விஜேவாக நான் வந்து ஒர்க் பண்ணேன் என்னுடைய நேட்டிவ்ல. எப்படி ஒர்க் பண்ணேன்னா, வீட்டில் டியூஷனுக்கு போகிறேன் அப்படின்னு போய் சொல்லிட்டு ஓடி போயிடுவேன். லைவ் முடிச்சுட்டு வந்து திரும்ப டியூஷன் போய் படித்து முடித்தேன். அண்ட் டென்த்து டுவெல்த்து எல்லாம் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் காலேஜ் வந்து ஹாஸ்டலில் மாட்டிக்கிட்டேன். அது முடித்ததுக்கப்புறம் தான் திரும்பவும் நான் விடக்கூடாது. ஒரு உண்மையை சொல்லணும் அப்படின்னா, நான் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஒரு ரெண்டரை வருஷமாக ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணேன். ஐடியில் நல்ல சேல்ரி, ஏசிலே உட்காந்து வேலை பார்க்கலாம், நிம்மதியாக இருக்கலாம். பட் அதெல்லாம் விட்டுட்டு சினிமா வந்து எல்லாருக்குமே தெரியும். இங்கே உட்காந்துருக்கவங்களுக்கு என் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் என்னோட வயசாக இருக்கும். நான் பேசுறதுக்கு தகுதியான்னு எனக்கு தெரியலை, ஆனாலும் நான் சொல்கிறேன். சினிமாவில் சில நாள் வந்து நம்மளுக்கு நிறைய இன்கம் கிடைக்கும், திடீர்னு நம்மளுக்கு எங்கே இருக்கோன்னே தெரியாத அளவுக்கு போயிடுவோம். இந்த ஒரு ஃபீல்டை எதுக்கு சூஸ் பண்ணுறேன்னு வீட்டில் வந்து கேட்கும் பொழுது எனக்கு தெரியலை, சின்ன வயசுலேருந்தே வந்து இதில் தான் இருக்கணுன்ற ஒரு மைண்ட் செட் பண்ணிட்டேன். அதனால நான் இப்படி தான் போவேன் அப்படின்னு அடம் பிடிச்சிட்டு இருந்தேன். எங்கேயோ பிறந்து புதுக்கோட்டையில தான் பிறந்தேன். புதுக்கோட்டை சொந்த ஊர். ஸோ இங்கே எத்தனை பேர் புதுக்கோட்டை, தஞ்சாவூர் அந்த மாதிரி இருப்பீங்கன்னு எனக்கு தெரியலை. ரொம்ப சந்தோஷமானா அதில் வந்து ஒரு சின்ன ஒரு கிராமம் மாதிரி தான் நம்ம ஊர். அப்படிங்கும்போது ஒரு பொண்ணை பெருசாக வெளியே விட மாட்டாங்க. கண்மை போட்டால் திட்டுவாங்க, லிப்ஸ்டிக் போட்டால் திட்டுவாங்க, என்ன ட்ரெஸ் இது, ஒரு பையன்கிட்ட எப்படி நீ பக்கத்தில் போய் நிற்க முடியும், இவ்வளோ பிரச்சனை எல்லாம் இருந்தது இருந்தது நான் அனுபவித்தேன். ஸோ அதெல்லாம் தாண்டி நான் வந்து ஐடியில் ஒர்க் பண்ணுறேன்னு ஒரு பேசிக்காக எடுத்துகிட்டு வந்து சென்னைக்கு வந்துட்டேன். அதை வச்சு தான் நான் என்னோட சினிமா கரியரை வந்து மூவ் பண்ணிக்கிட்டேன். கடவுள் புண்ணியத்தில் எனக்கு வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோமே கொடுத்துட்டாங்க. ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷமும் நான் ஆஃபீஸ் ஒர்க் பண்ணனோ இல்லையோ, ரொம்ப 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 இந்த முயற்சி தான் நான் பண்ணிட்டு இருந்தேன். இனிஷியலாக மக்கள் டிவியில் ஆரம்பித்தேன், அப்புறம் விஜய் டிவியில் சீரியல்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ ஆதித்யாவில் கரண்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப நன்றி எனக்கு இந்த மேடைக்கு வாய்ப்பளித்திருக்க இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நிறைய பேசணும்னு தோணுது, பட் டைம் கம்மியாக இருக்கனால சீக்கிரமாகவே முடிச்சுக்கிறேன். ஒன்னே ஒன்று தான் நான் சொல்வேன், பொண்ணாக இருந்தாலும் சரி பையனாக இருந்தாலும் சரி, உங்களோட ஃபோக்கஸ் எதுவோ அதை மட்டும் நீங்கள் எய்ம் பண்ணுங்க. நிறைய எனக்கு நெக்ஸ்ட் எடிட்டிங் முடிச்சு போஸ்ட் ப்ரொடக்ஷன் முடிக்கிறது ரொம்ப ஒரு பெரிய விஷயம். அதுக்கு முன்னாடி ப்ரீ ப்ரொடக்ஷன் வந்து எல்லா ஆர்டிஸ்டையும் அரேஞ்ச் பண்ணி டீம் ஒர்க்காக பண்ணுறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அதுக்கு வந்து நிறைய அவர் வந்து பிரச்சனையை சந்திச்சிருக்கு சந்திச்சிருக்காரு. ஈவன் எனக்கும் அவருக்குமே நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிருக்கு. ரொம்ப ஃபீல் பண்ணேன். அதுக்கப்புறம் நடுவில் இல்லை நம்ம வந்து இந்த மாதிரி அவர் எதுவுமே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கக்கூடாது, நம்மளும் வந்து இந்த படத்துக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு கொஞ்சம் நம்ம ஒர்க் ஒர்க் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஒர்க் பண்ணேன். நான் நினச்சி பார்த்த நாள், ஆசைப்பட்ட நாள், ஆடியோ லான்ச். ஒரு மூவி பண்ணால் மட்டும் பத்தாது, அது வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு நிறைய பேர் ஸ்ட்ரகிள் ஆகும். பட் அதெல்லாம் கடந்து வந்து இந்த டீம் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ பெரிய வாழ்த்துக்கள். உங்களோட சப்போர்ட் வந்து எப்பவுமே வந்து கொடுத்துட்டே இருக்கணும். நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்களோட பக்கத்து வீடு, எதிர்த்த வீடு, உங்களோட ஃப்ரெண்ட்ஸு, ரிலேஷன்ஸு எல்லாருமே வந்து நீங்கள் இந்த மாதிரி வாங்கண்ணா வணக்கங்கண்ணா மூவி ரிலீஸ் ஆகும்போது ஷேர் பண்ணி தேட்டரில் வந்து பார்க்க சொல்லுங்க. அப்போதான் வந்து நம்மளுக்கு இன்னும் வந்து நிறைய சப்போர்ட் கிடைச்ச மாதிரியும் இருக்கும், நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணுவோம். Thank you so much.
ப- பாட்டே தான் படத்துக்கு நிறையா படத்துக்கு வருது, இந்த மாதிரி தலைப்பாக வருது. நல்ல ஒரு பாப்புலர் படம், பாப்புலர் பாட்டு. அதனால அஹ், இந்த தலைப்பு ரொம்ப கேட்சிங்காக இருக்குது. அதனால் இந்த படம் கண்டிப்பாக வெற்றி பெறும் என்று நான் நம்புகிறேன். வெற்றி பெற வேண்டும் என்று நான் மனப்பூர்வமாக வாழ்த்துகிறேன். சினிமா, நான் சொன்ன மாதிரி சினிமா எடுக்கிறது ரொம்ப கஷ்டம், நடிக்கிறது அதை விட கஷ்டம். எல்லாரும் நடிச்சிட முடியாது, எல்லாருக்குள்ளேயும் நடிப்பு இருக்குது. அதனால் அதை காட்டுற விதத்தில் வந்து எல்லாரும் சக்ஸஸ் ஆகிறதில்ல. நானே சொன்னேன், நான் ஒரு படத்தில் நடித்தேன், அதுக்கு மேலே என்னால் முடியலை, அதனால தான் நடிக்கிறேன்னு சொன்னேன். அதனால் நடிக்கிறது வந்து ரொம்ப சிரமமான வேலை, ஈஸியான வேலை கிடையாது. அதனால் இதில் கஷ்டப்பட்டு நடிச்சிருக்கிற எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். படத்துடைய ப்ரொடியூசர், டைரக்டர், நடிகர்கள், டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்து, பாராட்டு. மக்கள் வந்து அது சில பேர் இந்த வெளியே வந்து படம் முடிச்சுட்டு வரும்போது எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க, ஐம்பது நாள் அறுபது நாள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் கவலைப்படாமல் வெளியே வரும்போது ஈஸியாக சொல்லுவோம், ஒன்றும் சரியில்லைங்க, இப்போ நிறைய யூடியூப் வேறு வந்துருச்சா அப்படி. இப்போ நான் கூட பார்த்தேன், நாங்கள் இப்போ அரசியல்வாதிகள்லாம் ப்ரெஸ் மீட் வச்சா கூட இவ்வளோ கேமரா வராது, ஒரு பத்து கேமரா வந்தால் பெருசு. லேசாக எண்ணி பார்த்தேன், முப்பது கேமரா இருக்கு. எதுக்கு முப்பது முப்பது சேனல் இருக்கு, T V channel, YouTube channel, online channel. எண்ணி பார்த்தீங்கன்னா மொத்தம் முப்பது முப்பத்தஞ்சு பேர் நிற்கிறாங்க. அதே மாதிரி தான் ஒவ்வொரு படத்துலையும் வரும்போது முப்பத்தஞ்சு பேருக்கு என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, ரொம்ப பாவம் கஷ்டப்பட்டு எடுக்கிறாங்க, நல்லதா சொல்லுங்க, நாலு வார்த்தை பாராட்டி ரெண்டு பேரும். குறை சொல்றது ரொம்ப ஈஸி, யாரை வேணாலும் விமர்சனம் பண்ண வேண்டியதுதான். ஆனால் ஒரு எல்லை மீறி கஷ்டப்படுறவங்களை வந்து காயப்படுத்துகிற மாதிரி வந்து விமர்சனங்கள் இருக்கக்கூடாது இல்லையா? என்கரேஜ் பண்ண மாதிரி புதுசாக வர்றாங்க, நடிச்சிருக்காரு பரவாயில்ல, நல்ல முயற்சி பாராட்டுறோம், எடுத்திருக்காரு பாராட்டுறோம், அந்த மாதிரி இருக்கணுமே தவிர இதை போய் மனுஷன் பாப்பானா உள்ள ஒருத்தரும் போகாத, அறுபது அறுபது நாள் கஷ்டப்பட்டு கோடிக்கணக்கில் செலவு பண்ணி ராத்திரி பகலாக உழைச்சி செலவு பண்ணதை ஒரே செகண்ட்ல ஒரே நிமிஷத்துல பார்த்துவிட்டு படமா இது என்ன கேவலமா எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி மற்றவங்களையும் உள்ள போக விடாமல் நிறுத்துறதுக்காக உங்களை கூப்பிடலையே பார்க்கறதுக்கு, அது நீங்களா பார்த்து வந்தாலும் சரி. அதனால என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, இது வந்து ஒரு கஷ்டப்படுற ஒரு ஃபீல்டு அது. அதனால் அவர்களை காயப்படுத்தாமல் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும், அதுக்காக இல்லாத பொல்லாதைன்னு சொல்லி பொய் சொல்லி பாராட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் விமர்சனங்களை காயப்படுத்தாமல் அவர்களை புதியவர்களை உற்சாகப்படுத்துகிற விதத்தில் உங்களுடைய சேனல்ஸ் அவர்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்று பொதுவாக ஊடக நண்பர்களையும் கேட்டுக்கொண்டு வந்திருக்கிற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். அத்தனை பட கலைஞர்களுக்கும் திரைப்பட கலைஞர்களுக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க வளர்க. நன்றி.
தெரியும், கொஞ்சம் கொஞ்சம் ஈடுபடுறாங்களே தவிர, பட் அவன் அமெரிக்காலாம் படிச்சுட்டு வந்தா என் மகன் தான். இருந்தாலும் இன்னும் அவரை டைரக்ட் பண்ணுறதுக்கான அந்த சூ வாழ் சூழ்நிலையோ வாய்ப்போ வர்றதில்லை. அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம டேரக்டர்லாம் அங்கே டேரக்டர்லாம் அவர் நான் பாராட்டுறேன். இன்னும் துணிச்சலாக அவர் படத்தை எடுத்து வெளியிட்டிருக்காரு இல்லையா, அது பெரிய விஷயம். அது மாதிரி இதில் எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. பார்த்த வரைக்கும் அந்த சாங்ஸ் வந்து மியூசிக் யாருன்னு தெரில, மியூசிக் கூட அவர் சொன்ன மாதிரி சொன்ன மாதிரி மியூசிக் நல்லா இருக்குது. அதுக்கு படம் எடுத்துருக்க நீங்களா புது அப்படியே எந்த ஒரு சேலம், சரி வெரி குட். ஸோ நல்லா இருக்குது, வாழ்த்துக்கள். ஸோ மியூசிக் நல்லா இருக்குது, கேமரா நல்லா இருக்குது, எடிட்டிங் நல்லா இருக்குது, எல்லாமே சிறப்பாக இருக்குது. ஒரு படம் வந்து நல்ல படத்தை எடிட்டிங்கில் கெடுத்துடலாம், மோசமான படத்தை கூட எடிட்டிங்கில் தூக்கி நிறுத்திடலாம். ஸோ எடிட்டிங் வந்து சினிமாவில் முக்கியம். அதனால் புரட்சி எம்ஜிஆர் கூட அந்த காலத்தில் வந்து எதில் உட்கார்றாரோ இல்லையோ எடிட்டிங்கில் போய் உட்காருவாருந்தாங்க. அவர் ஒவ்வொரு ஃபுட்டேஜும் புரட்சி எம்ஜிஆர் அவர்கள் அவர் பார்க்காம அவர் எடிட் பண்ணாமல் வராதும்பாங்க. இவர் சொன்னது பெஸ்ட் எடிட்டர்ஸ்ன்னு புரட்சி எம்ஜிஆருக்கு பேர் உண்டு. அவர் எல்லாத்தையும் பார்ப்பார், தயாரிப்புலேருந்து நடிக்கிறது மட்டுமல்ல மற்றவங்க நடிக்கிறதையும் பார்ப்பார், மியூசிக் பாட்டு அதை பார்ப்பார். ஸோ தயாரிப்பாளருங்கிறது செலவு பண்ணுறதோடு நிற்கிறது இல்லை, அதோடு சேர்த்து தயாரிப்பாரோ ஹீரோவோ அவருடைய ரோல் மட்டும் பண்ணிட்டு போகிறது வந்து அது ஒரு வகையான வேலை. பட் அவர் நடிக்கிறது மட்டும் இல்லாமல் மற்றவங்க எப்படி நடிக்கிறாங்க, ஏன்னா எல்லாருடைய ஒரு சினிமாவுடைய வெற்றிங்கிறது தனிநபர் வெற்றி இல்லை, அது வந்து ஒரு கூட்டு முயற்சி தான். ஸ்டார்டிங் ஃப்ரம் அசிஸ்டன்ட் அசோசியேட்டு எல்லாம் ப்ரொடக்ஷன் ப்ரொடக்ஷன் பாய்லேருந்து ஆரம்பிச்சு, லைட் பாய்லேருந்து ஆரம்பிச்சு, ப்ரொடக்ஷனில் இருக்கிற உதவியாளர்லேருந்து ஆரம்பிச்சு என்ன ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சினிமா வெற்றியில் வந்து பங்கு இருக்குது. அதில் பணியாற்றக்கூடிய நூற்றுக்கணக்கான டெக்னீஷியன்ஸ், கலைஞர்கள், சின்ன ரோலோ பெரிய ரோலோ, ஒரு சின்ன ரோலில் நடிக்கிற ஆள் சொதப்புனா அந்த படமே சொதப்பி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒரு நீங்கள் பார்த்தீங்களான்னு தெரில, நம்ம வடிவேலு ஒரு தடவை சொன்னார், சிவாஜி படம் ஒரு நடிகர் சிவாஜி கணேசனுடைய படத்தில் தேவர் மகள் அம்மா நிறைய பேர் பார்த்துருப்பீங்களே, அவர் இறந்து கிடக்கும் போது கூப்பிட்டு அழுக சொன்னாங்க. நானும் நான் போய் அழுதேன். அது அப்படியே படமாக கிடந்த சிவாஜி திடீர்னு நினைச்சிட்டாரு, ஏய் நிறுத்துறா, ஏண்டா கமலஹாசன் காமிச்சு, ஏண்டா அவன் தான்டா என் புள்ள, நான் என்ன கெட்ட புள்ளையா, ஏண்டா அவன் அவன் எப்படி ஆகுறான் பாரு, நீ என்னமோ நீனே நான் பெத்த புள்ள மாதிரி கிடந்து கதை சார் அப்படின்னு கூப்பிட்டு நிறுத்துறா போதும் அப்படின்ட்டு அந்த துண்டை எடுறான். துண்டை எடுத்து வாயில வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி துண்டு எடுத்து வாயில் வச்சுக்கடா அப்படின்னாரு. அவரு கூட இன்னொரு நடிகர் யாரு மறந்து போச்சு, ஆ சங்கிலி முருகன். அவர் சொன்னாரு, அவர் எனக்காக துண்டு, சங்கிலி முருகனுக்கு வேட்டி, நீ வே ஆனா அவர் இவரோட கூட எழுதிருக்காரு, நீ வேட்டி வாயில் வச்சுக்கடா அப்படின்ட்டாரு சிவாஜி. அது மாதிரி அவர் படமா படுத்து கிடக்கிற போது சிவாஜி மற்றவங்க எப்படி ஆக்ட் பண்றாங்கன்னு கவனிச்சுட்டே இருந்திருக்காரு. ஸோ அதுதான் அந்த மூவியினுடைய அது பிடிக்கும். பாரதி ராஜா டைரக்ஷன் வேற. ஸோ அதனால படத்தை எது சொன்னா எல்லாருடைய பங்கும் சேர்ந்ததுதான் ஒரு சினிமாவுடைய வெற்றி என்பது. அந்த வகையில் இது எல்லாருமே மிக சிறப்பாக செய்திருக்கிறார்கள். புதுசுன்னு எல்லாம் ஒன்றும் கிடையாது. என்ன புதுசு, எல்லாருமே ஒரு காலத்தில் புதுசாக இருந்தாலும் வந்திருக்காங்க. ஃபர்ஸ்டில் வந்து ஆயிரம் கிலோமீட்டர் ஓடினாலும் ஒரு அடி எடுத்து வச்சா தானே அடுத்து போக முடியும். அதனால முதல் அடிங்கிறதா எல்லாருக்கும் முதல் அடி தான். எவ்வளோ பெரிய ரன்னிங் ரேஸில் கோல்டு மெடலிஸ்ட்டும் ஒரு அடி எடுத்து வச்சு தான் ஓடி இருப்பார். அதனால அந்த முதல் அடியை துணிச்சலோட, தைரியமோட, நம்பிக்கையோட எடுத்து வைக்கிறது தான் முக்கியமான விஷயம். இது குறிப்பாக லேடிஸ்லாம் ப்ரொடியூசராக வர்றது பாராட்டக்கூடிய விஷயம். நிறையா ஒரு நாலஞ்சு பேர் ப்ரொடியூசர் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், இல்லை தெரியல எனக்கு. பட் வித் ஆல் ஃப்ரெண்ட்ஸ் கோஆப்ரேஷனோட நீங்கள் வந்து எல்லாம் தொடங்கிருக்கீங்க. ஹீரோ நல்லா பண்ணியிருக்காரு, அவருக்கும் வாழ்த்துக்கள், பாராட்டுகள். அவர் ஒன்றும் புது ஹீரோ மாதிரி தெரில, நிறையா படம் நடித்த ஹீரோ மாதிரி தான் நல்லா நடிச்சு நல்லா நடிச்சிருக்காரு. அதனால் இப்போல்லாம் வந்து அது ஒரு காலத்தில் ஹீரோன்னா ரொம்ப அழகாக இருக்கணும். இவர் அழகாக தான் இருக்கார், அது இவருக்காக சொல்ல. ஆனால் அழகாக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அது ஹீரோயின் அதே மாதிரி ரொம்ப அழகாக தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் எல்லாரும் நல்லா தான் இருக்காங்க. அதான் இவங்களை நான் குறைச்சி சொல்றேன்னு நினைக்காதீங்க, ஃபீல்டு சொல்கிறேன். அந்த காலத்தில் எம்ஜிஆர் மாதிரி இருக்கணும், சிவாஜி மாதிரி இருக்கணும், தியாகராஜ பாகவதர் மாதிரி இருக்கணும், அவர் மாதிரி சிகப்பா இருக்கணும், அவர் மாதிரி பாட்டு பாடணும், பி யு சின்னப்பா மாதிரி சண்டை போடணும். அந்த காலம்லாம் போயிடுச்சு, இப்போ இப்போ கிடையாது. யாரை வேணாலும் நல்ல கேமரா மட்டும் இருந்தால் தான் யாரை வேணாலும் அழகாக காமிக்கலாம் இல்லையா? எந்த ஆங்கிளில் காமிச்சா நல்லா இருக்க வர அந்த ஆங்கிளில் காமிச்சாங்கன்னா யார் வேணாலும் அழகாக இருப்பாங்க. அதனால இதெல்லாம் வந்து யார் சாதாரணமாக யார் வேணாலும் நடிக்கலாம். மனுஷன், நான் ஷேக்ஸ்பியர் சொன்ன மாதிரி உலகமே ஒரு நாடக மேடை இல்லை, எல்லா மனுஷனுமே நடிகர்கள் தான். உலகத்தில் பிறந்த ஒவ்வொருத்தனும் நடிகர் தான். எல்லாருக்குள்ளேயும் ஒரு திறமை இருக்கும். அவங்க வாய்ப்பு கிடைக்கிற போது அவங்க பெரிய ஆளாக ஆகிறாங்க. ரிப்பீட்டடாக கிடைச்சா ரிப்பீட்டடாக பெரிய ஆளா பெரிய ஆளா பெரிய ஆளாக வர்றாங்க, அவ்வளோதான். அதான் எல்லாருக்குள்ளேயுமே நடிப்பு ஆற்றல் மனுஷனுக்கு. எல்லாரும் நடிச்சுக்கிட்டு தானே இருக்கு. வீட்டில் பொண்டாட்டி புருஷன் நடிக்கிறாங்க, புருஷன் பொண்டாட்டி நடிக்கிறான், அப்பா பிள்ளைட்டு நடிக்கிறான், புள்ள அப்பா நடிக்கிறான் இல்லையா, நண்பர் நண்பர்கிட்ட நடிக்கிறான்.
ஸோ வாழ்க்கையில் தினமும் அதான் ஷேக்ஸ்பியர் சொன்னார், உலகம் நாடக மேடை, அதில் ஒவ்வொருத்தரும் நடிகர்கள், ஒவ்வொருத்தரும் ஒரு ரோல், அவங்க என்ன ரோல் பண்ணுறோமோ அதை ஒவ்வொருத்தரும் ஒரு ரோல் பண்ணுறாங்க. சினிமாவும் எல்லாரும் நடிகர்கள் தான், அரசியல்லையும் எல்லாரும் நடிகர்கள் தான். எல்லாரும் என்ன நடிக்காதவன் எவனுமே கிடையாது எனக்கு தெரியும். உங்களுடைய அரசியலே சொல்கிறேன். என்ன யோக்கியனா ரொம்ப வேஷம் போடுறவன் சில நேரத்தில் அயோக்கியனா இருக்கான், அயோக்கியனா வேஷம் போடுற அரசியல்ல சில நேரத்தில் நல்லவனா இருக்கான். ஸோ எல்லாத்துலேயும் அயோக்கிய அயோக்கிய, நல்லவன் கெட்டவன் எல்லாத்துலேயும் இருக்காங்க. அது மாதிரி சினிமாவிலையும் சரி அரசியல்லையும் சரி இருக்காங்க எல்லாரும். ஏன்னா மக்களும் அப்படிதான் இருக்காங்க. மக்களுக்குள்ளே மக்களுடைய பிரதிநிதிகள் தானே நம்ம அரசியல்வாதியோ சினிமாக்களோ. நீங்கள் ஐநூறுரூவா கொடுத்தா தான் ஓட்டு போட்டு மக்கள் இப்படி கெட்டு போயிருந்தா அப்புறம் அரசியல்வாதி நல்லவன் எப்படி வருவான்? ஐநூறு ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய்க்கு ஓட்டுக்கு காசு விரட்டி கேட்குறானுங்க. இப்பெல்லாம் விட்டு போயிட்டா கூட. எப்படின்னா ஒரு வீட்டில் சப்போஸ் திமுக கொடுத்துட்டு போகுதுன்னு வச்சுங்க, உதாரணத்துக்கு சொல்கிறேன், அதிமுக வீடுன்னு விட்டுறாங்கன்னு வச்சுங்க. இந்த அதிமுக வீட்டில் அஞ்சு பேர் இருந்தா, ஏங்க எங்கள் வீட்டுக்காரர் தாங்க அண்ணா அந்த அந்த கட்சியில் இருக்காரு, நாங்கெல்லாம் பொதுவாக இருக்காங்க, எங்களுக்கு கொடுத்துருங்க. அது மாதிரி அதிமுக திமுக வீடு வேணான்னு விட்டு போறாங்கன்னு வச்சுங்க, எங்க வீட்டுக்காரர் தாங்க அதிமுக கிளை செயலாளர், நாங்கெல்லாம் பொதுதான், எங்களுக்கு நாலு பேருக்கு கொடுத்துட்டு போயிருங்க. அதே மாதிரி ரெண்டு கட்சி சொல்றதுனால மற்ற கட்சி கோச்சு அவங்க ரெண்டு பேரும் கோச்சக்கூடாது. காங்கிரஸ், பிஜேபி எல்லாம் எல்லா கட்சியும் தான், எல்லா கட்சியும் சார்பில் நிற்கிறவங்க. நீங்க காசு ஒரு வீட்டை கொடுத்துட்டு இந்த கட்சி அல்லது நமக்கு எதிரான கட்சி, கொடுக்குற கட்சிக்கு எதிரான கட்சின்னு வச்சுங்க, இவங்க ஓட்டு போடாம விட்டுட்டு போனால் விரட்டி வாங்குறாங்க. ஆமாம், கொடுக்கலைன்னா போட மாட்டாங்க. இன்னொன்று, ரெண்டு பேரும் கொடுத்துட்றாங்க சில பேர்ல. ரெண்டு பேரையும் வாங்கிட்டா வீட்டில் வாதம் பண்ணுறாங்க, யார் கூட கொடுத்தாவோ. ஒரு அஞ்சு ஓட்டு இருக்கா, அவர் ஆயிரம் கொடுத்தாரு, மூணு ஓட்டு அங்கே போட்டுருவோம். ஒரு ஐநூறு கொடுத்தாரு, ரெண்டை பிரித்து இங்கே போட்டுருவோம். இது நாடு நாடு எங்கே போயிட்டு இருக்கு? இந்த மாதிரி இது மக்கள் வந்து சினிமாலாம் எடுக்கிறது எதுக்குன்னா, இப்போ புரட்சி எம்ஜிஆர் படம் பார்த்தீங்கன்னா அவருடைய பாட்டாக இருக்கட்டும், வசனங்களாக இருக்கட்டும், அல்லது அவர் பண்ணுற ரோலாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே ஒரு மெசேஜ் இருக்கும் இருக்கும். சினிமா ஒரு பொழுதுபோக்கு தான், சந்தேகமே கிடையாது. என்ன மெசேஜ்னா உபதேசம் பண்ணுற மாதிரி பண்ணீங்கன்னா படம் ஓடாது. எடுத்த உடனே ஆரம்பிச்சு சாமி சாமியார் மாதிரி ஹீரோ வந்து ஒரு உபதேசமே பண்ணிட்டு இருந்தா பாதியில் அடிச்சு போயிடுவாங்க ஆடியன்ஸ். ஸோ எல்லாம் இருக்கணும், நகைச்சுவை இருக்கணும், சண்டை இருக்கணும், டான்ஸ் இருக்கணும், பாட்டு இருக்கணும், அது இருக்கணும், இது இருக்கணும், இல்லை எல்லாம் இருந்தால் தான் சினிமா.
பல்சுவை கொண்டதாக இருக்கணும் ஒரு படமும். ஆனாலும் ஒரு மைய கருத்து இருக்கணும். ஒரு கதையில் ஏதோ ஒரு சனங்களுக்கு, ஜனங்களுக்கு, மக்களுக்கு ஒரு மெசேஜ். படம் பூரா ரெண்டரை மணி நேரமும் மக்களுக்கு உபதேசம் பண்ண வேண்டியதில்லை. ஆனால் ரெண்டு நிமிஷமாவது அந்த ரெண்டு ரெண்டரை மணி நேரத்தில் ரெண்டு நிமிஷமாவது மக்களை நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் வசனத்திலேயோ பாடல்லையோ ஒன்று இருந்தால் அதுதான் அந்த அந்த படம் சாதிக்கிற சாதனை அப்படின்னு சொல்லலாம். எம்ஜிஆர் படத்தில் இன்னைக்கும் அவர் படமெல்லாம் பாட்டெல்லாம் இன்னும் கேட்கறதுக்கு காரணம் என்ன? பாட்டில் இருக்கிற மக்களுக்கான செய்திகள் தானே, நாட்டு மக்களுக்கான செய்திகள். ஸோ அந்த காலத்தில் பாடல் ஆசிரியர்களும் அப்படி எழுதுனாங்க. இப்போ நல்லா எழுதுறாங்க சில பாட்டுகளை தவிர. சில பாட்டுகளில் வந்து என்ன மொழியில் வருதுன்னே தெரிய மாட்டேங்குது தமிழில் வர்ற பாட்டு ஒரு சில நேரத்தில். இப்போ நிறையா கருத்துள்ள பாடல்கள் நிறையா வருது வச்சுக்கோ. ஸோ எல்லாமே மைய கருத்து என்னன்னா, எல்லா மக்கள் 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 மக்களும் மாறணும், அரசியல்வாதியும் மாறணும், சினிமாவும் மாறணும், எல்லாம் சேர்ந்து மக்களுக்கான வழியில் மக்களை மகிழ்ச்சியடைய செய்கிற விதத்தில் இருக்கணும். வாழ்க்கையில் என்னத்தை சாதிக்க போகிறோம்? சினிமாவே என்னென்னா மக்கள் உங்களுக்கு வர்றதே சந்தோஷத்துக்காக இருக்க தானே வர்றாங்க. ஒரு ரெண்டரை மணி நேரம் அங்கே வந்து சந்தோஷங்கிறது சந்தோஷத்தில் மட்டும்தான் சந்தோஷம் இல்லை, துக்கத்துலேயும் சந்தோஷம் இருக்குது. இப்போ ரொம்ப அழுகிய படம்னு வச்சுங்க, ஒரு படம் உட்கார்றதுலேருந்து முடிகிற வரைக்கும் ஒரே சோக சீனாக இருக்குன்னு வச்சுங்க, அந்த படம் வெற்றி பெற்றது இல்லையா? அதுவும் வெற்றி பெற்றிருக்கு. இப்போ மக்கள் எல்லாத்தையும் ரசிப்பாங்க. அந்த சோகமாக இருந்தாலும் சரி, சிவாஜி படம்லாம் கை வீசம்மா கை வீசுன்னா அதுக்கு இன்னமும் கை வீசுன்னு எத்தனை பேர் கண்ணீர் அடிச்சுட்டு உட்காந்துருக்காங்க, டிவிக்கு முன்னாடி பார்த்துக்கிட்டு அழுதுகிட்டே எத்தனை பேர் உட்காந்துருக்காங்க. ஸோ அதனால எல்லா படமும் அது சிரிப்பாக இருந்தாலும் சரி, சோகமாக இருந்தாலும் சரி, சந்தோஷமாக இருந்தாலும் சரி, எல்லா படத்தையும் மக்கள் பார்ப்பார்கள். அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது எப்படி எடுக்கப்படுது, எப்படி கொடுக்கப்படுது அப்படிங்கிறது தான். அதனால் இந்த படம் மொத்தத்தில் ரொம்ப அருமையாக வந்திருக்கு. இந்த தலைப்பே ரொம்ப கேட்சிங்காக இருக்குது. நாங்கள் என்ன வணக்கங்க, ஒரு பாட்டில் விஜய் பாட்டில் வர்ற ஒரு வர்ற தலைவா படத்தில் வருதா, அது ஒரு பாட்டு தான். ஆமாம், அதில் வந்து அது இப்போ நிறைய.